Papanasam பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் தொடங்கி வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் பேரூராட்சி தலைவர் பூங்குழலி கபிலன் தலைமையில் நடைபெற்றது. பாபநாசம் ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன், பேரூராட்சி துணைத் தலைவர் பூபதி ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாபநாசம் பேரூராட்சி செயல் அலுவலர் ரவிச்சங்கர் வரவேற்று பேசினார். தஞ்சாவூர் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் முத்துச்செல்வம் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். முகாமில் எரிசக்தி துறை, மின்சார வாரியம், குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலத்துறை, கூட்டுறவுத்துறை, மாவட்ட தொழில் மையம், சுகாதாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்ந்த பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். இந்த முகாமில் பாபநாசம் பொறுப்பு வட்டாட்சியர் முருககுமார், சட்டமன்ற உறுப்பினர் நேர்முக உதவியாளர் முகமது ரிஃபாயி, சுகாதார ஆய்வாளர் பரமசிவம், மாவட்ட துணை செயலாளர்கள் கோவி ஐயராசு, துரைமுருகன், பேரூராட்சி கவுன்சிலர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.